தனுஷ ராசியில வரக்கூடிய மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன சார்?
இப்போ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமா இவங்களுக்கு என்னன்னா தாய்மாமன் வகையிலே சிலருக்கு தோஷம் வருதுமா. சிலருக்கு வியாபாரம் செய்து வியாபாரத்தில் நேர்மையை கடைபிடிக்காதனாலையும் இந்த தோஷம் வருது, திருமண தடை வருகிறது. கம்யூனிகேஷனில் உங்கள் பேச்சில் அடுத்தவங்களை புண்படுத்தி இருந்தாலும் பிறருடைய மனது பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த சாபங்களினாலும் திருமண தடை வருது.
ம்
அதில் முதல்ல வந்து தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரத்துக்காரங்க என்ன பண்ணணும் மிக முக்கியமாக கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயருக்கு ஜாங்கிரி மாலை போடணும். ஆமாம், ஜாங்கிரியில் மாலை.
ஜாங்கிரியில மாலையா சார்?
ஆஞ்சநேயருக்கு ஏன் வடமாலைன்னு சொல்கிறோம்? உளுந்தில் செய்தது வடமாலை, உளுந்துக்குள்ள அவர் பிரியமாகிறார். ஜாங்கிரி அப்படிதான் உளுந்தில் பண்ணக்கூடியது. கல்லுக்குழி ஆஞ்சநேயர் அப்படின்னு திருச்சியில் இருக்கார். அவருக்கு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சுட சுட ஜாங்கிரி செய்து ஜாங்கிரினால வட மாலை ஜாங்கிரி மாலை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. கண்கூடா நீங்கள் பார்க்கலாம். அப்போ திருச்சி கல்லுக்குழி ஆஞ்சநேயருக்கு இந்த மூலம் நட்சத்திரத்து அன்பர்கள் அவங்க வீட்டில் திருமண தடை இருந்ததுன்னா அந்த ஆஞ்சநேயருக்கு ஜாங்கிரி மாலை போடணும்.
Okay sir.
அந்த ஜாங்கிரி மாலை போட்டு பார்க்க சொல்லுங்க, நல்ல முறையில் கல்யாணம் கூடி வந்துடும். அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பூராடம் நட்சத்திரம்.
பூராடம்.
ஆமாம், இவங்க என்ன செய்யணும்? திருமண தடை விலகிறதுக்கு மகாலட்சுமி இருக்காங்க பாருங்க. வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் மகாலட்சுமிக்கு அபிஷேகம் அர்ச்சனை செய்து பருப்பு போலி, போலி இருக்கு சாப்பிட்றோம் இல்லைங்களா, பருப்பு போலி அது செய்து படைக்கணும்.
ம்
மகாலட்சுமிக்கு இப்படி படைத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைகள் கணக்கு தாமரை பூக்களால் அர்ச்சனை பண்ணணும். அப்படி பண்ணிட்டு வந்தாலும் மகாலட்சுமி வழிபட்டு வந்தாலும் இவர்களுக்கு நல்ல முறையில் திருமணம் கூடி வருகிறது. மூன்றாவது இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம்.
உத்திராடம்.
அந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, விநாயகர் இருக்கார் பாருங்க, விநாயகருக்கு லட்டுல தீபம் போடணும். தீபத்தை லட்டுல போடணும். அந்த லட்டு மேலே குளிச்சு அதில் நெய் ஊற்றி திரி போட்டு இவங்க தீபம் போடணும். இப்படி விநாயகருக்கு தீபம் போட்டால் நல்ல முறையில் கல்யாணம் கூடி வருமா.